இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே கூட பைபிள் பேசிக் டாக்ட்ரின் என்கிறதான தலைப்பின் கீழாக புதிய ஏற்பாட்டின் சபை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். பிரியமானவர்களே, கடந்த செய்திகளிலே கூட புதிய ஏற்பாட்டின் சபையை குறித்து நாம் தியானித்தோம். அதிலும் முக்கியமாக கடந்த கடைசி செய்தியிலே கூட, தொடரிலே கூட சபைக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் என்ன தொடர்பு என்பதை வேத வசனத்தின் ஆதாரத்தோடு நாம் பார்த்தோம். இந்த ஒரு தொடரிலே கூட மேற்கொண்டு புதிய ஏற்பாட்டின் சபையை குறித்து நாம் ஆராய்ந்து பார்ப்போம். பிரியமானவர்களே, அதற்கு ஒரு வசனத்தை நாம் முன்பாக தெரிந்து கொண்டு அந்த வசனத்தை வாசித்து படித்து இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற சத்தியம் என்ன என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். 1 தீமோத்தேயுவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 15வது வசனம். தாமதிப்பேன் ஆகில் தேவனுடைய வீட்டில் நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன். அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, தீமோத்தி என்கிறதான வாலிப ஊழியருக்கு முதிர்ந்த ஒரு ஊழியக்காரன் அப்போஸ்தலன் பவுல் எழுதுகிறதான நிருபத்திலே என்ன சொல்லுகிறார் என்றால், நான் தாமதிப்பேன் ஆகில் தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டிய வகை நீ அறியும்படி. பிரியமானவர்களே, தேவனுடைய வீட்டிலே ஒவ்வொருவரும் நடக்க வேண்டியதான வகை இருக்கிறது. நீ நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படி. பிரியமானவர்களே, நீங்கள் அறிந்து கொண்டீர்களா? தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டியதான வகை அவைகள் சத்தியத்தின்படியாக இருக்கிறது. ஏனென்றால் ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்தார் என்று நாம் வாசிக்கிறோம். அந்த இடத்துல நாம் வாசிக்கிறது என்னவென்றால், ரட்சிக்கப்பட்டவர்கள் அப்போஸ்தலர்களுடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜபம் பண்ணுவதிலும் உறுதியாக தரித்திருந்தார்கள். ஏனென்றால் ஜீவனுள்ள தேவனுடைய சபையிலே நாம் நடக்க வேண்டிய வகை நமக்கு தெரிய வேண்டும். தாமதிப்பேன் ஆகில் தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன். அந்த வீடு, வீடு என்றால் சபையை குறிக்கும். அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, புதிய ஏற்பாட்டு சபையிலே தான் என்ன இருக்கிறது? தேவனுடைய சத்தியம் இருக்கிறது. அந்த சபைதான் சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமாக இருக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் 47வது வசனத்திலே ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சேர்த்தார் என்று வாசித்தோம் அல்லவா? அந்த சபைதான் சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமாக இருக்கிறது. இந்த நாட்களிலே ஒவ்வொரு சபையில ஒவ்வொரு உபதேசம், ஒவ்வொரு சபைக்கு ஒவ்வொரு கொள்கை, ஒவ்வொரு சபையில ஒவ்வொரு விதமான விபரீதமான காரியங்களை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்தார். எந்த சபையிலே சேர்த்தார்? 19வது நூற்றாண்டிலே, 18வது நூற்றாண்டிலே, 17வது நூற்றாண்டிலே ஸ்தாபிக்கப்பட்ட எந்த ஒரு சபையும் கூட 2000 வருடங்களுக்கு முன்பாக இல்லை. இந்த நாளிலே எந்த சபைகள் எல்லாம் பிரபலமாக அறியப்பட்டிருக்கிறதோ, எந்த சபைகளிலெல்லாம் 10,000 பேர், 50,000 பேர் என்று நாம் மார்த்தட்டி கொள்கிறோமோ, அந்த சபைகள் ஒன்று கூட 2000 வருடங்களுக்கு முன்பாக இல்லை. அப்படி என்றால் இரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் எந்த சபையிலே சேர்த்தார்? கடைசியாக நான் பேசியதான அந்த செய்தியிலே கூட, அந்த கடைசி தொடரிலே கூட, சபைக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் என்ன தொடர்பு, என்ன உறவு என்பதை குறித்து ஒரு சில வசனங்களை கொண்டு நான் பேசியிருக்கிறேன். ஒருவேளை கடைசியாக வெளியிட்ட அந்த ஒரு தொடரை பார்க்காதவர்கள் அந்த தொடரை பார்க்கும்படியாக அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை மீண்டுமாக வாசிக்கிறேன், ஒரு விசை கேளுங்கள். தேவனுடைய வீட்டிலே நீ நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன். அந்த வீடு, அதாவது சபை, அது தேவனுடைய வீடு. அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாகவும் சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமாகவும் இருக்கிறது. அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, எபேசியர் மூன்றாம் அதிகாரம் 10வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, எபேசியர் 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், உன்னதங்களில் உள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அனந்த ஞானமானது, தேவனுடைய அனந்த ஞானம். பிரியமானவர்களே, தேவனுடைய அனந்த ஞானமானது சபையின் மூலமாக இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக. பிரியமானவர்களே, தேவனுடைய அனந்த ஞானம் எதின் வழியாக இந்த பூமியிலே இருக்கிற மக்களுக்கு அல்லது பரலோகத்தில் இருக்கிறதான கோடான கோடி தேவதூதர்களுக்கு தெரியப்படுத்தப்படுகிறது என்று நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, உன்னதங்களில் உள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அனந்த ஞானமானது சபையின் மூலமாக இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக. தேவனுடைய அனந்த ஞானம் சபையின் மூலமாக பரலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் தெரிய வருகிறது. இதை உற்று நோக்கி பார்க்க தேவ தூதர்கள் கூட ஆசையாக இருக்கிறார்களாம். சபையிலே உபதேசிக்கப்படுகிற அந்த உபதேசம், ரட்சிப்பின் திட்டம், மனம் திரும்புதலுக்குரியதான சட்டம், ஞானஸ்நானத்திற்குரியதான நிபந்தனை, இவைகள் எல்லாம் சுவிசேஷத்தினுடைய சாராம்சம் எல்லாம் கூட உற்று பார்க்க தேவதூதர்கள் கூட ஆசையாக காத்து கொண்டிருக்கிறார்கள், அல்லது அவர்கள் கூர்ந்து கவனித்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
பிரியமானவர்களே, புதிய ஏற்பாட்டு சபைக்கு தேவன் கொடுத்திருக்கிறதான மகிமை எவ்வளவு பெரியதாக இருக்கிறது. இதை நாம் புதிய ஏற்பாட்டு சபையை கிரேக்க மொழியிலே எக்லிசியா என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, தமிழ் வேதாகமத்தில் நாம் சபை என்று படிக்கிறோம். கிரேக்க மொழியிலே எழுதப்பட்ட இந்த புதிய ஏற்பாட்டிலே சபைக்கு எக்லிசியா என்று பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லது அந்த இடத்துல சபையை எக்லிசியா என்று எழுதப்பட்டிருக்கிறது. எக்லிசியா என்றால் அழைக்கப்பட்டவர். உலகத்திலிருந்து, பாவத்திலிருந்து, மரணத்திலிருந்து, பொல்லாத பிசாசின் வல்லமையிலிருந்து இயேசு கிறிஸ்துவின் இடத்திற்கு, சபையின் இடத்திற்கு, பரிசுத்தவான்கள் நீதிமான்களுடைய ஆத்துமாக்கள் இடத்திற்கு, பரலோகத்திற்கு அழைக்கப்பட்ட கூட்டம் எக்லிசியா. பிரியமானவர்களை, இரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சேர்த்தார் என்கிற அந்த வசனத்தின் வாயிலாக இந்த பைபிள் சபையை குறித்து, அதாவது புதிய ஏற்பாட்டின் சபையை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, மேற்கொண்டு வருகிறதான தொடர்களிலே இரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்தார். எந்த சபையிலே சேர்த்தார், அந்த சபையினுடைய பெயர் என்ன என்பதை குறித்து நாம் வேத வசனத்தின் வெளிச்சத்திலே நாம் தெரிந்து கொள்வோம். இந்த வீடியோவை, இந்த செய்தியை பார்க்கிற நீங்கள் யாவரும் இதற்கு முன்பாக வந்த இரண்டு தொடரையும் கூட நீங்கள் பார்க்கும்படியாக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி தேவனுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்பதை நீங்கள் மனதிலே கொண்டு இந்த செய்தியை கேட்டதற்காக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.